Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.
தமிழகத்தில் 15 வயது முதல் 18 வயதிற்குட்பட்ட சிறார்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தும் திட்டத்தை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் MK Stalin பேசுகிறார். பார்க்கலாம்.
15 முதல் 18 வயது வரை இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாம் இந்த தொடக்க விழா நிகழ்ச்சியில திட்ட விளக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் க. பொன்முடி அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் கணபதி அவர்களே, பிரபாகர் ராஜா அவர்களே, நிறைவாக நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அரசு முதன்மை செயலாளர் மருத்துவர் ராதாகிருஷ்ணன் IAS அவர்களே, சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு ககன்தீப் சிங் பேடி IAS அவர்களே, சென்னை மாநகராட்சியுடைய துணை ஆணையர்கள் டாக்டர் மணிஷ் IAS அவர்களே, திருமதி ஸ்னேகா IAS அவர்களே, DPH திரு செல்வ விநாயகம் அவர்களே, பள்ளி கல்வித்துறை மற்றும் மருத்துவத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை, அரசு அலுவலர்களை, என்னுடைய பாசத்திற்குரிய மாணவ செல்வங்களை, பத்திரிகை உலக தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கொரோனா இரண்டாவது அலையை நம்முடைய அரசு எப்படிப்பட்ட தீவிர நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்து அதனுடைய வீரியத்தை குறைத்து மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பையும் குறைத்து அந்த தொற்றினுடைய தாக்கத்திலிருந்து மக்களுடைய வாழ்வாதாரம் ஓரளவிற்கு பாதுகாக்கப்பட்டு வந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். மாநிலத்தினுடைய பொருளாதாரமும் மீட்சி பாதைகளை மீண்டும் நடைபெற தொடங்கியது.
ஆக ஒரு பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது ஒமைக்ரான் என்ற ஒரு புது தொற்று நோய் புதிய அச்சுறுத்தலோடு நம்மை மிரட்ட தொடங்கி இருக்கிறது. நான் உங்ககிட்ட ஒரு செய்தியை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நேற்று காலையில் இரண்டு பிரபலமான ஆங்கில பத்திரிகைகளில் செய்தியை படிச்சிருப்பீங்க. அதை ஒரு முக்கியமான செய்தியாக நாம் எடுத்துக்கணும். அதுல குறிப்பா சொல்லணும்னா இந்து பத்திரிகை, இந்து ஆங்கில பத்திரிகையில ரெக்கவரி வித் ஹெட்விண்ட்ஸ் என்று தலைப்பு செய்தியாக ஒரு முழு பக்க கட்டுரையை வெளியிட்டிருந்தது. அதுல என்ன செய்தியை சொல்லியிருந்தாங்கன்னா, 2 கொரோனா அலைகளை சமாளிச்சோம், தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் மீட்சி பாதையில் இருந்து முன்னேறி ஒரு நல்ல நிலைக்கு வர தொடங்குச்சு. ஆனால் ஒமைக்ரான் என்கிற அந்த தொற்று, அந்த தாக்கம் அதிகரித்த காரணத்தினால நம்முடைய பயணம் வெற்றியை நோக்கி போய்கொண்டிருந்த, மீட்சி பணியிலிருந்து மீண்டு போய்கொண்டிருந்த அந்த பயணம் கொஞ்சம் தடை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ வந்திருக்கு. அதே போலதான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில, அந்த ஆங்கில பத்திரிகையில ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் கொரோனா தொற்றுக்கு உள்ளானவருடைய எண்ணிக்கையில 46 விழுக்காடு பேர் சென்னையில் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு சென்னையிலே நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்துக் கொண்டே போய்கொண்டிருக்கிறது என்று அந்த செய்தியை அந்த ஆங்கில பத்திரிகையில போட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு செய்தியை நான் குறிப்பிட்டு சொல்வதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உங்களை எல்லாம் பயமுறுத்துறதுக்காக அல்ல, உங்களை எல்லாம் அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லலை. நீங்க எல்லாரும் பாதுகாப்போடு இருக்கணும், அதுதான் என்னுடைய மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையை நான் உங்களிடத்துல சொல்ல விரும்புறேன். உங்களுடைய சுய பாதுகாப்புல நீங்க அதிகம் கவனத்தை செலுத்தணும், ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பதற்காகத்தான் நான் இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஜனவரி 1 மக்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக நானே பேசி அது பதிவு பண்ணி எல்லா தொலைக்காட்சிகளிலும் வெளியிடப்பட்டிருக்கு, சமூக வலைத்தளங்களிலும் அது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வெறும் புத்தாண்டு வாழ்த்துக்களை மட்டும் அதில் சொல்லலை, அதுல ஒரு வேண்டுகோளையும் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஒமைக்ரான் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய அவசியத்தையும் நான் அதில் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய நாள் 3 முக்கிய செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். 3 முக்கிய செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒன்னு, ஒமைக்ரான் வைரஸ் டெல்டா வைரஸிலிருந்து உருமாறி இருந்தாலும் முந்தைய வைரஸை விட இது புது வைரஸோட நோய் தாக்கத்தன்மை குறைவு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அது ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி தான். ஆனா முந்தைய வைரஸை விட பல மடங்கு வேகமாக பரவக்கூடியது இந்த ஒமைக்ரான் என்கிற அந்த தொற்று. அதனால்தான் இதுல நாம கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஏன்னா இதுல பரவல் வேகம் அதிகம், நோயினுடைய தாக்கம் தமிழகத்துல நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். ஆனால் இதை தடுப்பதற்காக நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த முகக்கவசம் தான். இதுதான் அதை தடுக்கிற ஒரு முக்கியமான கேடயமாக இந்த முகக்கவசம் இருக்குது. கட்டாயம் முகக்கவசத்தை போட்டுக்கணும். குறிப்பா பொது இடத்துல நீங்க கலந்துக்கிற போது, பொது இடத்துக்கு போகிற போது, கூட்டம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போற போது நிச்சயமா இந்த முகக்கவசம் இருந்தே தீரணும். அது மட்டும் இல்ல, சமூக இடைவெளி அதை கடைபிடிச்சாக்கணும். அதுதான் என்னுடைய முக்கிய செய்தியாக நான் வாழ்த்து செய்தியில குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். அடுத்து, ஒமைக்ரான் வைரஸ் உருமாறி இருந்தாலும் நம்ம நாட்டில் செலுத்தப்படக்கூடிய தடுப்பூசிகள் நல்ல நோய் தடுப்பை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வருது. தடுப்பூசியால கிடைக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியால புது வைரஸ் தாக்கினா கூட அந்த நோயினுடைய தாக்கம் குறைவானதாக தான் இருக்கும். அதோட தடுப்பூசி போட்டுக்கிறவங்களுடைய இறப்பு விகிதமும் மிக மிக குறைவு என்பதைத்தான் மருத்துவர்கள் சொல்லிட்டு வராங்க. ஆகவே நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் உயிர்காக்கும் தடுப்பூசியை ஒவ்வொருத்தரும் போட்டுக்கணும். இன்னைக்கு அமெரிக்கால பாத்தீங்கன்னா தினமும் 5 லட்சம் பேர் இந்த ஒமைக்ராங்கிற தொற்று நோயில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல ஐரோப்பா போன்ற வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய நாடுகள் எடுத்து பாத்தீங்கன்னா புதிய வைரஸுடைய தாக்கம் அதிகமாயிட்டு போயிட்டு இருக்கு. இந்தியாவில அந்த அளவுக்கு இல்லைன்னு சொன்னாலும் இப்போ அந்த நோய் தொற்று அதிகரிச்சுட்டு வருது, கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கு. அதே போல நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், கேரளாவாக இருந்தாலும் மகாராஷ்டிராவாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களும் இது அதிகரிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா 10 அமைச்சர்கள் 20 எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், 10 அமைச்சர்கள், 20 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொரோனா வைரஸ் தாக்கப்பட்டு அவங்க சிகிச்சையில இருக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்துகிட்டு இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டிலையும் தொற்று அதிகரிக்கக்கூடிய இந்த சூழல்ல தடுப்பூசி போட்டுக்காத எல்லாரும் தவறாம தடுப்பூசி போட்டுக்கணும். ஆக அதெல்லாம் இதை நம்முடைய அரசு தடுப்பூசி போட்டுக்கிறதையே ஒரு இயக்கமாக மாத்தி இருக்கு. ஆகவே மக்களாகிய நீங்க இந்த இயக்கத்துல இணைஞ்சு கட்டாயமாக தடுப்பூசி போட்டுக்கணும். இது என்னுடைய ரெண்டாவது செய்தி. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 60 வயசுக்கு மேற்பட்டவங்க இன்னும் 2 டோஸ் தடுப்பூசி போட்டுக்காதவங்க கட்டாயம் தடுப்பூசி போட்டுக்கணும். நிச்சயம் ரெண்டு டோஸ் தடுப்பூசியும் போடணும்னு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன், பணிவோடு கேட்டுக்கிறேன், உரிமையோடு கேட்டுக்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவனாக கெஞ்சி உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன். இதுதான் நான் விடுக்கக்கூடிய மூன்றாவது செய்தி. ஆகவே முதலமைச்சருங்கிற முறையில மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல ஒருத்தனா இருந்து உங்களை அன்போடு மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பொது இடங்கள்ல நிச்சயமா உறுதியா இந்த முகக்கவசத்தை நீங்க அணியணும். சமூக இடைவெளியை கட்டாயம் கடைபிடிக்கணும். 2 டோஸ் தடுப்பூசியை அனைவரும் போட்டுக் கொள்ளுங்கள். அரசு அறிவித்திருக்கக்கூடிய புதிய கட்டுப்பாடு முறைகளை முறையாக கடைபிடியுங்கள். நம்முடைய அரசினுடைய கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை முழு ஒத்துழைப்பை நீங்கள் தர வேண்டும். தடுப்பூசி போட்டுக் கொள்வோம், புதிய வைரஸ் தாக்கத்தை தடுத்து நிறுத்துவோம் என்ற உறுதியை நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு, எல்லாத்திலையும் முதலிடம் முதலிடம் என்று நம்முடைய சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த நோயிலிருந்து, இந்த தொற்று நோயிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்ற பெயரை நாம் எடுத்தாக வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக தேவைப்படுகிறது. என்னதான் அரசு நினைச்சா அதை வெற்றி பெற வைச்சிட முடியாது. அரசோட பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் ஒத்துழைப்பு தரணும். ஒரு கையால தட்ட முடியாது, 2 கையால தான் தட்ட முடியும். ஆகவே நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் 15 வயது முதல் 18 வயதிற்குட்பட்ட சிறார்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க.
நன்றி ஐயா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை 15 முதல் 18 வயதுள்ள மாணவ மாணவிகளுக்கு கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாமை தொடங்கி வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்டாலின் தற்போது தொடங்கி வைக்க இருக்கிறார். முன்னதாக பேசிய அவர், பிற மாவட்டங்களை ஒப்பிடும்போது சென்னையில் பாதிப்பு அதிகமாக இருப்பதாகவும் இதனால் கொரோனா தடுப்பு வழிகாட்டு நெறிமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார். அதேபோல அனைவரும் கொரோனா தடுப்பூசியை செலுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
தற்போது தமிழகத்தில் 15 வயது முதல் 18 வயதிற்குட்பட்ட சிறார்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தும் திட்டம் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன், அதேபோல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். தற்போது மாணவர்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. அந்த நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்படுகிறது. தமிழகத்தில் 15 வயது முதல் 18 வயதிற்குட்பட்ட சிறார்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தும் திட்டம் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மாணவ மாணவிகளுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்படும் காட்சிகளை நாம் பார்க்கிறோம். தமிழகத்தில் 33.5 லட்சம் பேர் தடுப்பூசி செலுத்திட தகுதியானவர்களாக முன்னதாக கண்டறியப்பட்டிருந்தது. தற்போது தடுப்பூசி செலுத்தும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மருத்துவத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். கோவாக்சின் தடுப்பூசிக்கு தான் தற்போது ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவத்துறையிடம் தற்போது 25 லட்சம் டோஸ் கோவாக்சின் தடுப்பூசிகள் கையிருப்பில் இருக்கும் நிலையில் அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் தவிர பிற மாநிலங்களிலும் 15 வயது முதல் 18 வயது உள்ளவர்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தும் திட்டம் இன்று முதல் தொடக்கி வைக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு துறைகளிலிருந்தும் அதற்கான அறிவிப்புகள், பள்ளிக்கல்வித்துறை, மருத்துவத்துறை என்று பல துறைகளிலிருந்தும் அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தன. எப்படியெல்லாம் முன்பதிவு செய்ய வேண்டும் அதுபோன்ற அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருந்தன. பள்ளி கல்லூரி அடையாள அட்டை, ஆதார் அட்டையுடன் சம்பந்தப்பட்ட மாணவர்கள் கோவின் செயலியில் பதிவு செய்ய வேண்டும் என்பதான அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். அங்குள்ள சில மாணவ மாணவிகளுக்கு மட்டும் தற்போது தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளிலும் தடுப்பூசி செலுத்தும் திட்டம் தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது.
ஃபிட்டான போட்டிசலி இருந்தா கான்ஃபிடென்ட்டா என்ன வேணாலும் செய்யலாம். Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.